ஏனுங்க மாமா, பண்டிகைக்கு ஜவுளி வாங்க போலாமா?
அடியே, ஏன் புள்ள புது பொண்டாட்டிக்கு புடவை மட்டும்தானா? பரிசு வச்சிருக்கானுல்ல?
பரிசுமா?
ஆ.
சூப்பருங்க.
வண்ணாரப்பேட்டை ஸ்ரீ சாந்தி சாரீஸில் மார்ச் தள்ளுபடி. இது மகிழ்ச்சியான தள்ளுபடி. மார்ச் ஒன்று முதல் ஏப்ரல் பத்து வரை. டிஸ்கவுண்ட்டுக்கு நாங்க ரெடி, பர்ச்சேஸுக்கு are you ready?
Puthuvaravu நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பங்கேற்று கூட்டணி குறித்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறாங்க. தொகுதி பங்கீட்டில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை தொடர்ந்துகிட்டு இருக்கு. மூன்று வாரத்திற்கு முன்பு ஓபிஎஸ் அணி சார்பாக ஒரு உத்தேச பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. பதினைந்து தொகுதிகளுக்கான பதினைந்து வேட்பாளர்களை உத்தேசமாக வெளியிட்டாங்க வெளியிட்டிருந்தாங்க. அந்த உத்தேச பட்டியலை நமது புதுவரவு தொலைக்காட்சியில் நாம் வெளியிட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா விருப்ப மனு வேட்பாளர்களிடம் விருப்ப மனு பெறப்பட்டு உடனடியாக ஒரு ஆலோசனை நடத்தப்பட்டாங்க காலையில். அதனைத் தொடர்ந்து மாலை வந்து நேர்காணல் தொடர்ந்து நடந்தது. நாற்பது தொகுதிகளுக்கு உண்டான வேட்பாளர்களிடம் நேர்காணல் நேரடியாக நடத்தப்பட்டு பல தொகுதியினுடைய வேட்பாளர்கள்கிட்ட விவரங்களை கேட்டறிந்து அவர்கள் எந்தெந்த தொகுதிகளுக்கு சாத்தியமாக இருப்பார்கள், வெற்றி வேட்பாளர்களாக இருப்பார்கள் என்று கணிக்கப்பட்டு அவர்களுடன் நேர்காணலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஈடுபட்டார். இந்த நிலையில் ஆறு மணிக்கு தொடர்ந்த இந்த நேர்காணல் வந்து தொடர்ந்து ஏழு மணி, எட்டு மணி, பத்து மணி வரைக்கும் அந்த நேர்காணல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதிரடியாக ஒரு நள்ளிரவில் பாஜகவுடன் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருந்தது. நம்ம சென்ற வீடியோவிலேயே நம்ம போட்டிருந்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இரவு நேற்று இரவு பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணியில் ஈடுபட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் வைத்தியலிங்கம் உள்ளிட்ட ஓபிஎஸ் அணி வந்து இருந்தாங்க. பாஜக தரப்புல எல் முருகன், அண்ணாமலை, எச் ராஜா உள்ளிட்ட முக்கிய கூட்டணி குறித்தான தலைவர்கள் யாரோ அவர்கள்லாம் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தாங்க. இதை நம்ம வந்து தொலைக்காட்சியில் நம்ம பார்த்துருப்போம். ஊடகத்தின் வாயிலாக பல்வேறு கருத்துக்கள் நம்ம சொல்லப்பட்டாலும் பாஜகவுடன் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு அழைப்பு விடுக்கல, இன்னும் முறையாக அவருக்கு அழைப்பு விடுக்கல. தாமரை சின்னத்தில் தான் நிற்க வைக்கணும்னு பாஜக நிபந்தனை கொடுக்குறாங்க, ஒரு நிர்பந்தம் கொடுக்குறாங்க, ஒரு கட்டாயப்படுத்துகிறாங்க. இதனால தான் இன்னும் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் ஈடுபடலை அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களும் எழுந்த நிலையில் நேற்று அதிரடியாக ஒரு ஆலோசனை கூட்டம் ஓபிஎஸ் தரப்பு தரப்பில் நடத்தப்பட்டாங்க. மாலையில் ஒரு நேர்காணல் தொடர்ந்து நடந்தது. அதன் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நள்ளிரவிலே பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிற பொழுது கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, ஆனால் தொகுதி பங்கீடு குறித்தான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை தொடரும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் பாஜகவும் ஓபிஎஸ் தரப்புலேயே சொல்லப்படுறாங்க. இந்த நிலையில பாஜகவில் ஓபிஎஸ் வந்து கூட்டணியில உறுதி செய்யப்பட்ட நிலையில டிடிவி தினகரனுக்கும் தனியாக ஒரு இயக்கம் இருக்கிறது. அவர் ஒரு கட்சி நடத்துறாரு. அவரையும் இந்த பாஜக கூட்டணிக்குள்ள வருவதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை தொடரணும் அப்படின்னு பாஜக விரும்புறாங்க. அதே போல ஓ பன்னீர்செல்வம் தரப்புலையும் ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறாங்க. ஓபிஎஸ்க்கு டிடிவி தினகரனுக்கு ஒரு தனி இயக்கம் இருக்கு, அவரையும் நம்ம பாஜகவோட கொண்டு வரணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் ஓபிஎஸும் விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில விரைவில் டிடிவி தினகரனுடன் பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பத்து தொகுதி வந்து ஒதுக்குவதற்கு பாஜக திட்டமிட்டு இருக்கிறாங்க. அந்த பத்து தொகுதியில ஓபிஎஸ்க்கு ஐந்து தொகுதியும் டிடிவி தினகரனுக்கு ஐந்து தொகுதியும் ஒதுக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தொகுதி பங்கீட்டில் வந்து இரண்டு பேரும் சுமூகமான ஒரு முடிவு எடுத்து எடுத்துக்குவாங்க. ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனும் அவங்க கலந்து பேசி இந்த பத்து தொகுதிகளை எத்தனை தொகுதிகள் அவர்களுக்கு பிரித்து கொள்வார்கள் என்று அவர்கள் விஷயம் அது அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தற்போது பார்க்கப்படுகிறது. ஆனால் தொகுதி பங்கீடு பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் தரப்பில் கேட்கக்கூடிய தொகுதி என்னென்னவோ அது வந்து பாஜக தரப்பில் ஒதுக்குவார்கள் என்ற நிலைப்பாட்டுக்குள்ள பாஜக வந்திருப்பதாகவும், டிடி தினகரன் என்னென்ன தொகுதிகளில் அவர் வெற்றி வெற்றி முகம் இருக்கும் தொகுதிகளுக்கு அந்த தொகுதியை வந்து டிடிவி தினகரனுக்கு ஒதுக்குவதற்கு பாஜக முன் வந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. எது எப்படியோ ஓ பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவி தினகரனுக்கும் அவர்கள் கேட்கின்ற தொகுதி, அவர்கள் எந்தெந்த தொகுதிகளை விருப்பம் விருப்பம் தெரிவித்து அவர்கள் கேட்கிறார்களோ அந்த தொகுதியை பாஜக ஒதுக்கும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்குள்ள பாஜக வந்ததுனால ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனும் ஒரு குஷியான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ஏற்கனவே மறைமுகமான பேச்சுவார்த்தை தொடர்ந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு, இன்னும் அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தையில் ஈடுபடலை அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் செய்தியாளர் மத்தியில் செய்தியாளர் மத்தியில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் பொறுத்திருங்க, எல்லாம் சரியாயிடும், விரைவில் அதுக்குண்டான நிலைப்பாடு எடுப்போம் நாங்கள் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அதே நேரத்தில் நீதிமன்ற வழக்குகளை பல்வேறு வழக்குகளில் ஓபிஎஸ்க்கு வந்து பின்னடைவுகள் இருந்தாலும் அவர் வந்து ஒருபோதும் அவர் சலித்து விடாமல் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டுட்டே இருக்கிறாரு. அதற்கான உரிமை மீட்பு குழு வந்து அமைச்சார். அதன் பிறகு கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு அதுக்கு ஒரு குழு அமைச்சார். அது உடனடியாக கூட்டணி பேச்சுவார்த்தை குழு அமைத்து விட்ட பிறகு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அவருடைய சார்பாக என்னென்ன செய்யணுமோ அப்படி பல்வேறு கட்ட செயல்பாடுகளை ஓ பன்னீர்செல்வம் தரப்புல தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை இந்த செயல்பாடுகளை காரணம் வந்து ஏற்கனவே பாஜக வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு கிரீன் சிக்னல், அதாவது ஒரு அனுமதி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், சரியான நேரத்தில் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுவோம், அந்த நேரத்தில் நீங்கள் வந்தால் போதும் அப்படின்னு பாஜக தரப்பில் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருப்பாங்க ஓ பன்னீர்செல்வத்திற்கு. அதனால தான் அவர் எந்த விதமான சுணக்கமோ ஒரு வருத்தமோ அவர் முகத்தில் எதுவுமே தெரியாமல் அவர் பாட்டு அவர் வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துவார், மாவட்ட செயலாளர்களை வரவழைத்து அவர்கள்கிட்ட ஒரு ஆலோசனை கலந்துக்குவார், நிர்வாகிகள்கிட்ட எல்லாம் வந்து கூட்டணியில் எப்படியெல்லாம் செயல்படணும், யார் யார் எந்தெந்த தொகுதியில் நம்ம நிற்க வைக்கணும் அப்படிங்கிற பல்வேறு கட்ட ஆலோசனைகளை தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மேற்கொண்டார். இந்த நிலையில திடீரென்று நேற்று மாலை ஆறு மணிக்கு நேர்காணலும் தொடர்ந்து நடத்தினார். பல்வேறு தொகுதிகளுக்கு உட்பட்ட நாற்பது தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை வரவழைத்து ஆர்வமுடன் பங்கேற்ற அந்த நேர்காணலில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்புமனு வந்து விருப்ப மனு பெறப்பட்டதாகவும் அதில் அத்தனை பேரும் பங்கேற்றதாகவும் எல்லா நாற்பது தொகுதிகளிலிருந்தும் தவறாமல் அனைவரும் பங்கேற்றிருப்பதாகவும் தகவல் சொல்கிறாங்க. இதில் தேனி உள்ளிட்ட மத்திய சென்னை, தென் சென்னை, காஞ்சிபுரம், அரக்கோணம் உள்ளிட்ட பல்வேறு தொகுதிகளில் இருக்கக்கூடிய விருப்ப மனு தெரிவித்தவர்களும் நேர்காணலில் பங்கேற்றாங்க. அவருடைய விருப்பத்தையும் பகிர்ந்தாங்க. இந்த சூழலில் வைத்திலிங்கம் வந்து ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பு சொன்னார். அதை வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு நடந்திருக்கு. நாளைக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிரடியாக ஒரு அறிவிப்பு கொடுப்பார் பாருங்க அப்படின்னு வைத்திலிங்கம் நேற்றே வந்து செய்தியாளர் மத்தியில் சொன்னார். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிகாரப்பூர்வமாக பாஜகவுடன் நாங்கள் கூட்டணியில் ஈடுபட்டோம். இந்த கூட்டணியில் ஈடுபட்ட விஷயம் எல்லாம் வந்து தொலைக்காட்சியில் உடனே வந்துடுச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா பாஜக தரப்பிலிருந்து பாஜக மேலிட அந்த பேச்சுவார்த்தை குழு தலைவர்கள் எல்லாம் ஓ பன்னீர்செல்வம் வரவேற்றதும் அவர்களுடன் பேச்சுவார்த்தை ஈடுபட்டதும் கிண்டியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர ஹோட்டலில் வந்து இந்த பேச்சுவார்த்தை நடந்தது. ஏற்கனவே ரகசிய பேச்சுவார்த்தை நடந்தது. பாஜக கூட நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு முறையான அழைப்பு வந்து பாஜக விடுத்தாக்க நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம்னு ஓபிஎஸ் தரப்பில் சொல்லப்பட்டிருந்தாங்க. ஆனால் நேற்று அதிரடியாக, மறைமுகமாக கிடையாது, அதிரடியாக நேரடியாகவே கிண்டியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஹோட்டலில் வந்து இந்த கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. இந்த ஈடுபட்டிருக்கிற நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவி தினகரனுக்கும் பாஜகவில் கூட்டணி உறுதி செய்யப்பட்டு இருக்கிறது என்பதுதான் தற்போது வரக்கூடிய முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். அதே வேளையில் பாஜகவில் வந்து பாமகவும் கூட்டணிக்குள்ளே வரும், தேமுதிகவும் கூட்டணிக்குள்ளே வரும் அப்படிங்கிற செய்தி தான் தற்போது ஹாட் நியூஸாக போய்கிட்டு இருக்கிறது. ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லிக்கு சென்று பாஜகவின் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய அமித்ஷா உள்ளிட்டவர்களை பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு வந்து உடனடியாக சென்னை திரும்பி இருக்கிறாரு. நேற்று இரவே ஓ பன்னீர்செல்வத்தை பாஜக முக்கிய நிர்வாகிகளாக சந்தித்து விட்டு உடனடியாக அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் சந்தித்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. எந்த அளவுக்கு உண்மை என்று இன்னும் சிறிது நேரங்களில் நமக்கு தெரிந்துவிடும். முதற்கட்டமாக ஓ பன்னீர்செல்வத்தை பேச்சுவார்த்தையில முடித்துவிட்டு கூட்டணி உறுதிப்பாட்டு நிலையில் எடுத்துவிட்ட பிறகு தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலும் டிடி தினகரன் தரப்பிலும் அவர்கள் கேட்கின்ற தொகுதியோ எந்தெந்த தொகுதி வேணுமோ, எத்தனை தொகுதி வேணுமோ அவர்கள் விருப்பத்திற்கேற்ப பாஜக ஒதுக்க திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதே நேரத்தில் பாமகவும் பா பாஜக கூட்டணிக்குள்ள வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தற்போது தேமுதிகவும் பாஜகக்குள்ள கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். பாஜக ஒரு மிகப்பெரிய ஒரு அணியை திரட்டி மிகப்பெரிய ஒரு தேர்தல் களத்தை இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறது. அதிமுகவை கிட்டத்தட்ட ஒரு அதிமுகவில் பாமகவும் தேமுதிகவும் அந்த கூட்டணிக்குள்ளே போகக்கூடிய நிலையில் இருந்து தற்போது பாமகவும் தேமுதிகவும் பாஜகக்குள்ளே வரக்கூடிய சூழல் டர்னிங் பாயிண்டாக மாறி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் வியூகமும் அதிமுகவின் வியூகமும் என்னவாக இருக்கும்? பாஜக அத்தனை பேரும் கூட்டணிக்குள்ளே கொண்டு வர வருவதற்குண்டான பல்வேறு யுக்திகளை வந்து பாஜக மேற்கொள்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றி என்ன மாதிரி இருக்கும் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.